வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியான சிம்பிளாக செய்யக்கூடிய புடலங்காய் கடலைப்பருப்பு பாயாசம் செய்ய போகிறோம். எப்படி என்னென்ன தேவைங்கிறது பார்த்துடலாம். புடலங்காய் 200 கிராம், 50 கிராம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு கழுவி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். 200 கிராம் வெல்லம், கால் மூடி தேங்காய், 10 முந்திரி. நீங்கள் வந்து பச்சரிசி கூட இதை ஆட் வச்சுக்கலாம். பச்சரிசி எப்படி அப்படின்னா, இப்போ 10 முந்திரி வச்சுருக்கேன். நீங்கள் 5 முந்திரி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் பச்சரிசி கூட ஆட் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடலைப்பருப்பு குக்கரில் போட்டு தண்ணியை ஊற்றி வச்சுருங்க. அதுக்கு மேலேயே ஒரு பாத்திரத்தில் காயும் போட்டு மேலே தண்ணி தெளித்து மூடி வச்சு 3 விசில் விட்டு நம்ம இப்போ இறக்கிக்கலாம். இப்போது காய் வேகிறதுக்குள்ளார நம்ம மிக்சி ஜாரில் முந்திரி தேங்காய் போட்டு நம்ம நைஸாக அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி கெட்டியாக அரைச்சாச்சு. இப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 3 விசில் இப்போ வந்துடுச்சு. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ காய் பருப்பு ரெண்டும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பருப்பு காய் எல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம தனியாக காயை வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம். அதையும் இதோடையே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா காய் பருப்பு ரெண்டையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது ஆட் பண்ணிக்கலாம். வெல்லத்தையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 300 ml பக்கமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ இது நல்லா கொதிச்சுது அப்படின்னா வந்துட்டு கெட்டியாகிடும். இப்போ வந்து நம்ம வெல்லம் அரைச்சி விட்ட விழுது காய் பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி 300 ml தண்ணி சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டு இப்போ அடுப்பில் வச்சு நம்ம நல்லா இதை இப்போ கொதிக்க வச்சுக்கலாம். உங்களுக்கு இனிப்பு இன்னும் வேணும்னா கூட நீங்கள் வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். என்ன வேணும்னா எங்கள் வீட்டுக்கு நாங்கள் இவ்வளோ தான் யூஸ் பண்ணுவோம், அதனால் நான் அவ்வளோ மட்டும் போட்டிருக்கேன். அதோட நல்லா பாயாசம் வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்மளோட டேஸ்டியான கடலைப்பருப்பு புடலங்காய் பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு இதை ஒரு பவுலில் போட்டு ஸ்பூன் போட்டு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா கூட நம்ம காரம் தோசைக்கு அடை தோசைக்கெல்லாம் இதை சைடிஷாக கொடுத்தா கூட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அது காரமாக இருக்கிறதுக்கு இது ஸ்வீட்டாக இருக்கிறதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.